Welcome to learning corner. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி வேல்வாய் கவட்டை நெறி. இதுதான் இன்றைக்கான பழமொழி. ஈனுலகத்தாயின் இசை பெறுவும் அஃதறிந்து ஏனுலகதாயின் இனிததுவும் தானொருவன் நால்வாயும் நல்லறம் செய்வார்க்கு இரண்டுலகும் வேல்வாய் கவட்டை நெறி. இதுக்கு பொருள் என்னன்னா, நல்ல தர்மங்கள் செய்யும் ஒருவன் இந்த உலகத்திலானால் நல்ல புகழை பெறுவான். இந்த உலகத்தை விட்டு மேலுலகம் சென்றால் அங்கும் அவனுக்கு அது இனிதாகவே விளங்கும். இதனால் நாள்தோறும் நல்ல தர்மங்களை செய்பவர்களுக்கு இரண்டு உலகங்களுமே கவட்டை நெறியிலே உளவாகிய விருந்து சாப்பாடுகள் போன்றனவாகும். அதாவது இந்த உலகத்தில் இருக்கும்போது நல்ல அறம் செஞ்சோம்னா இந்த உலகத்துலேயும் புகழ் கிடைக்கும், மேல் உலகத்துலேயும் இன்பம் கிடைக்கும். வேல்னா வேட்டம் இல்லைனா விருந்துணவுன்ட்டு பொருள். அதாவது வேல்வாய் கவட்டை நெறி. கவட்டைனா என்னது? கிளையில் இரண்டாக பிரியிறது தான் கவட்டை. ஸோ எந்த உலகத்துக்கு போனாலும் உனக்கு இன்பம் கிடைக்கிறதுக்கு நீ தினந்தோறும் நல்லறம் செய்யணுன்றது தான் இந்த பழமொழி. வேல்வாய் கவட்டை நெறிக்கு பொருள் எங்கும் இன்பம். நேற்று பார்த்த பழமொழி என்னது? வேர்க்குத்தின் காணியின் குத்தே வலிது. இதுக்கு பொருள் வந்து பொருளே வலிமையுடையது. அதாவது நீ வேறு நாள் குத்துறதை விட காணி பொன் ஒரு பொருளால் குத்துறது தான் ரொம்ப வலிமையானதுன்ட்டு பொருள். Thank you. இதே மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ்க்கு மறக்காமல் LEARNING_CORNER-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.